டேய் ராஜா விஜய பேடி வந்தேன் மலாய் நல்ல நயகுண சுத்திர தயகுண மாறு ராஜா விஜய பேடி வந்தேன் வந்தேன்.
தேடி வந்து
அது ஐ ராஜா விஜய பேடி வந்தேன்.
பாரு, அந்த பக்கம் சேரு, உங்க பாரி வரக்கூடாது.
நல்ல நயகுண சுந்திர தயகுண மாறு ராஜா விஜய பேடி வந்தேன்.
விஜய தேடி வந்த விஜய தேடி வந்த
ராஜா விஜய பேடி வந்தேன். நல்ல நயகுண சுந்திர தயகுண மாறும் ராஜா விஜய பேடி வந்தேன் வந்தேன் வந்தேன். ராஜா விஜய பேடி ராஜா விஜய பேடி அடே அமைச்சர்களே,
அராச்சு என்னடா இது?
அடி தாதி அம்மா,
இதுக்கு ரெண்டு பேரும் வேலை வேலை செய்யணும். என்ன கண்
ஆ.
ஏய் ஏய் ஏய், நீ அந்த பக்கம் பாரு.
சுப்ரதா, நீ அண்டான பாரு, நீ அந்த பக்கம் பாரு, அதனால முடியாது.
ஆய், நீ அந்த பக்கம் பாரு. ஆய், நீ அந்த பக்கம் பாரு.
அண்ணாட போ.
அரிய ஆள் இல்ல, பொண்ணு வேணும் பொண்ணு வேணும் கேட்டியா?
இந்த பக்கம் பொண்ணுடா அழகா இருக்குடா.
அடி அம்மா,
ஐயோ ஐயோ,
தோழமார்களே,
ஏய் ஏய், நீ இந்த பக்கம் வா.
என்னடா? ஆஹா, நான் வர மாட்டான்.
இந்த பக்கம் எனக்கு பிடிக்கல.
எனக்கு இந்த பக்கம் தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு இந்த பக்கம் பிடிக்கல.
அடியே சகில்
ஆ ஏண்டி அம்மா? ஆஹா, உடம்பு தெரியல.
அமைச்சர்களே,
அரசே என்ன?
ஆ,
ஏ
ஏய், இதுக்கு ரெண்டு ஆள் போட்டு வேலை பார்க்கணும்டா, ஒரு ஆள் வேலை பார்க்க முடியாது.
ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் வேலை செய்யணும். நீ அந்த பக்கம் வேலை செய்ய.
நான் நீ நீ அந்த பக்கம் வேலை செய்.
ஆ, மாற்றி மாற்றி செய்வான்.
ஆ
அப்படி
ஆ,
ஆ
இந்த பக்கம் பார்த்தா ராணி அம்மா, இப்படி எல்லாம் பார்த்தா
ஆமா, ராஜன்
ஆ ஆ ஆமா.
அமைச்சர்களே என்கிற யாருன்னு கேட்கிற. நான் புருஷ வடிவமெல்லாம் குந்தி.
அருவ உருவமாக குட்டி குட்டி
என்னடா இது?
துரியோதனாபட்டவன் செய்யாத சதியெல்லாம் செய்து ஆ படுபாவி சகுனி மாமா சூதை கொண்டு ஆ பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அக்காரவாசம் ஆ துளைத்து வந்தால் நாடு திருவிழாகத்தான் இருக்கிறான் நிமித்தான்.
பட்டவன் செய்தி ஆஹா ஆஹா கொண்டு பரவாசம் அஜாதவாசம் ஆஹா நியமித்தார்.
பனிரெண்டு வனவாசத்தை துளைத்து ஓராண்டு அக்கார வாசத்திலே அப்பா
பரவாசத்தை தொலைச்சி ஏய் ஆ
படுபாவியா இருக்க முடியாதே துரியோதனன் செய்யாத சதியெல்லாம் செய்து நாங்கள் இவர் ராஜாக்களும் இப்பொழுது மறை உருவு தரித்து அண்ணனாயிருக்க முடியாதவர் தருமராய கங்குபட்ட ஐராகத்தனே வந்திருக்கிறார்.
ஏய் ஆஹா செய்தி ஏய் ஆஹா ஆ அமர்ந்திருக்கார்.
அது மட்டும் கிடையாது,
கிடையாது.
மதகரி முதுபலம் படைத்த மதவி மச்சனன்
ஆ சேனன்
அதாவது சமையல்காரராகத்தானே தெரிகிறான்.
ஆ ஓஹோ முடப்பள்ளியிலே மடப்பள்ளியிலே
யாய் மடப்பள்ளியிலே நானோ அது விளாடனுடைய விளாடனுக்கும் சுதட்சணாதேவிக்கும் பிள்ளையாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆஹா ஐ பிறந்தே ஆஹா ஆ
உத்திரி இடத்திலே நானோ நாட்டியம் கற்றுக் கொடுக்கிறேன்.
ஆஹா
நாட்டியம் கொடுக்க முடியாது வேடி நாயகம் என்று சொல்வார்கள்.
ஆமா சொல்வார்கள்.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே வணங்க முடியாத சிவத்தை வணங்கி பிறகு நாடகம்.
இருந்தால் தினத்திலே ஆ
நாடக பேராசான் என்று பிறந்துட்டார். நாடக பேராசான் என்று பிறந்துட்டார். கடலூர் என் பி வேலாயுத வாத்தியாரும் மறைந்துட்டார். அவர் மறைந்துட்டார், எங்களை விட்டு பிரிந்துட்டார். தெய்வமே அயக்குருவிருந்த போது வரும் கூட்டமே வேலாயுதா கடலூர் என் பி வேலாயுதா ஐய குருவிருந்த போது வரும் கூட்டமே உன்னை கொண்டு போய் சேர்க்க.
போது ஓடி மோகலாகா நாடக பேராசான் என்று பிறந்துட்டார். சுப்ரண்ண
ஆ
கடைசி முறையிலே அமரர் வேலாயுதபத்தை திருநீலக்கண்ட சரித்திரம் கொடுத்தாராம்.
ஆ ஆ ஆ திருநீலக்கண்ட சரித்திரம்.
என்ன நாடகம்? திருநீலக்கண்ட சரித்திரத்தை பாண்டிச்சேரி வானொலியை கொடுத்தாராம்.
ஆ ஆ
அவர் கடைசி முறை திருநீலகண்டரா
வேலாயுதா.
என் கடவுளே பாரத தலைவா பதினெட்டாம் போர் பாரத ரத்னா என்று பெயர் பெற்ற இறைவா இறைவா கடைசி முறை திருநீலகண்டரா அவர் பாண்டிச்சேரி வானொலியில் சேர்ந்து நடிப்பவரா நாடக பேராசான் என்று பிறந்துட்டார். கடலூர் என் வேலாயுத வாத்தியாரும் மறைந்துட்டார். அப்படி
ஆ
சலதார விழுகினீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் குலம் என்று கொள்வதெல்லாம் குறைக்கடல் வெறுப்பதில்லை.
தன்னை சார்ந்தால் ஆ வெறுப்பதுண்டு.
புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளர் சார்ந்தால் நலம் என்று கொள்வதெல்லாம் நவையதோர் பெரியோர் குற்றம்.
சபையில் கூடி ஆஹா கொல்வதெல்லாம் பெரியோர் குற்றம்.
மேகலா கட்சத்தை இடியெடுத்து மழை பெய்து கால்வாய்க்கா வழியாக செல்கிறது.
ஆ செல்கிறது.
ஆழி என்று சொல்ல முடியாத சமுத்திரம்.
ஆ ஆ
ஒரு முப்பது ஆண்டுக்கு முந்தி இந்த பிரபுதம் கோயில் தர்மகர்த்தாவா தானே ஐயா எம்எல்ஏ மிசாமணி
ஆ ஆ
பண்ருட்டி சென்று மிசாமணிக்கு ஆர்வ நண்பராகத்தானே இருந்தார்.
ஆ
இந்த அங்குச்செட்டிப்பாளையம் ஐயா அன்பழகன் அவர் கவுன்சிலராக இருந்தார்.
ஆ ஆஹா ஆ
இன்னும் ஆர்வீர் ஐயா அந்த கோயில் தர்மகர்த்தாவாக தானே திகழும் மணி அண்ணார்.
ஆஹா ஆ
அங்கு ஐயா எம்எல்ஏ மூலியமா என்னை கொண்டு வந்து நடத்தும் போது கோடிக்கணக்கான கூட்டம்.
ஆஹா ஆ
அதேபோல் இதோ குலம் என்று கொள்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதில்லை.
வெறுப்பதில்லை.
புலவர்கள் சபையில் கூடி பொன்கவியாளர் சார்ந்தார் நலம் என்று கொள்வதெல்லாம் நவையதோர் பெரியோர் குற்றம்.
ஆஹா பெரியோர் குற்றம்.
இதோ அங்குச்செட்டிப்பாளையம் திவ்ய சேத்திரத்திலே அமர்ந்திருக்கபடியான தாய்மார்கள் தந்தைமார்கள் பல கிராமத்தில் நாடகம் பார்க்க வந்த நாடக கலா ரசிகர்களுக்கும்
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
யமனாசான் மேல்வாரி சென்ற மாணிக்கம் நாடக பேராசிரியர் ஐயா அவருடைய பாத்திற்கும் உமக்கும் அற்பரிவாளன் நாயனும் கடைவன் வணக்கம்.
மாணிக்கம் ஆய் பாதத்திற்கும் வணக்கமல வணக்கம்.
இந்த உபயதாரர் பேர் என்ன சொன்னாங்க? முருகனா? ஐயா அன்னை கருமாரி என்றால் அகில் வினை தீர்ந்து விடும். அன்பான பக்தருக்கு அருள் தந்து காத்து விடும். தாயே அன்னை மகமாரி என்றால் அகில் வினை தீர்ந்து
அன்னை கருமாரி என்றால் ஆயுள் வினை தீர்ந்து விடும். உண்மையுடன் துதிப்பவர்கள் ஊழ்வினைகள் அகன்று விடும். அன்னை கருமா
திருப்பிடி தீர்ப்பவளா அம்மா கருமாரி உருமாறி மகமாரி திருவேற்காட வந்தவளா திருந்தி வந்த சுந்தரருக்கு நோய் நொடி வைத்திருத்தவளா
அன்னை கருமாரி என்றால் ஆயுள் வினை தீர்ந்து விடும். உண்மையுடன் துதிப்பவர்க்கு ஊழ்வினைகள் அகன்று விடும். அன்னை கருமா
குலமணிந்த தாசி அறிவு ஐயா கும்மவரி தீர்ப்பவளாம். குலமணிந்த தாசி அறிவு கும்மவலி தீர்ப்பவளாம். ஓடி வந்த அன்பருக்கு நோய் நொடி வைத்திருத்தவளா எம்மா அன்னை கருமாரி. ஸ்ரீதேவி கருமாரியம்மன் நாடகம் சுந்தரராஜன் கருபங்கம் என்ற நாடகத்தை வில்வராயனத்து வேலாயிர பத்தரும் உண்ணாமலை சத்தி சாவடி செல்வராஜ் நாடகாசிரியர், அவருடைய தந்தை சீனிவாச ஆசிரியர்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த சீனிவாச ஆசிரியரும் அமரர் வேலாயுத பத்திரம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் நாடகம் சுந்தரராஜன் கருபங்க நாடகத்தை இயற்றினாராம்.
ஆ ஆஹா
ஐயா வில்வ நகர் வாழ்பவராம் செல்வன் வேலாயுதராம், வில்வ நகர் வாழ்பவராம் செல்வன் வேலாயுதராம், சொல்லும் கவி எழுத அல்லல் பிணி தீர்ப்பவரா எம்மா அன்னை கருமாரி என்று உபயதாராக நடந்துக்கணும்.
ஆஹா ஆ
முருகன் ஐயா அவரால் இன்னும் ஒரு பேர் சொன்னாங்க, அவராலே என்று உபயம் அவராலே நாடகத் தலைவருக்காக ரூபாய் இருநூறை வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆஹா ஆஹா
ஐயா அவர்கள் மாடமாளிகை கூடுகோபுர சம்பத்தோடு இரண்டாயிரம் ஆண்டு வாழ்க, நான் நூறு ஆண்டு வாழ்க.
சம்பத்தோடு ஆஹா ஆ ஆ
அமர்ந்திருப்போம். யார் வர பார்க்கலாம்.
போ அங்க போய் ஏற்கால கிளம்பா.
அப்பா அது பார்த்தாயா, மறைந்து மறைந்து ஒளிமரமாகத்தானே வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆஹா
அவன் யார் தெரியுமா?
யாருங்க?
ஐயோ அரண்மனையை
தாண்டி
தாண்டி
என்னையா தினத்தில்
ஐயா வாரார் மலையை தாண்டி இன்றைய தினத்தில் தாராளமாக காண வேண்டி
தாராளமாக காண வேண்டி
ஐயா காரால் கூட அந்த
கன்னியார் துரோபதையும்
அந்த காரால் கூட அந்த கன்னியார் திரௌபதியும்
காராகுழாகி கன்னியார் துரோபதையும்
கன்னியார் திரௌபதியும்
ஆடிய திரௌபதி தேடிய வந்துட ஆடிய திரௌபதி தேடிய வந்துட.
அதோ வருகிறாளே மறுமறு தானே ஐயா நாடிய திரௌபதியை தேடிய வந்துட நாடிய திரௌபதியை தேடிய வந்துட. பார்க்கலாம். அமர்ந்திருப்போம்.
ஐயா ஆண்டவா சொல்லுவா.
ஐயா.
ஐயோ ஆண்டவா.
ஐயா ஆண்டவா.
ஐயோ.
ஐயா சண்டை உந்த.